ஹாய், வணக்கம் நண்பர்களே, நான் உங்க மிஸ் பிரபா. இன்னைக்கு நம்ம சூப்பர் ஃப்ளேவர் நாட்டுக்கோழி பிரியாணி பண்ண போறோம். பாருங்க, சாஃப்ட், ஜூசி, வேற லெவல் எரோமா எக்ஸ்ப்ளோஷன் வருது. வாங்க சமையல ஆரம்பிப்போம் சூப்பர் ஃபாஸ்டா. முதல்ல சீக்ரெட் மசாலா. பிரிஞ்சியில ஏலக்காய், கிராம்பு, பட்டை, அன்னாசிப்பூ, காஞ்ச மிளகா, சீரகம், சோம்பு, தனியா எல்லாம் ரோஸ்ட் பண்ணிட்டு ஃப்ரெஷ்ஷா கிரைண்ட் பண்ணுங்க. இப்போதான் பிரியாணி மிஸ் செய்ய முடியாத டேஸ்ட் தரும். நாட்டுக்கோழி சிம்பிள் மேரினேட். மஞ்சள் தூள், மிளகாய் தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட், உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி முப்பது நிமிடங்கள் ரெஸ்ட். பிரியாணி பாட்ல எண்ணெய் ஊத்தி பிரிஞ்சியில ஏலக்காய், கிராம்பு, பட்டை, வெங்காயம் கோல்டன் பிரவுன் வரைக்கும் வதக்குங்க. கொஞ்சம் புதினா அண்ட் கொத்தமல்லி சேர்த்து கிளறுங்க. பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து பச்சை வாசனை போய் வரும் வரை கிளறுங்க. இப்போ தக்காளி சேர்த்து சாஃப்ட் ஆகும் வரை வதக்கலாம். நம்ம ஃப்ரெஷ்ஷாக அரைச்சு மசாலா சேர்த்து ஃப்ளேவர் எப்படி இருக்கு பாருங்க. உப்பு, தயிர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. மேரினேட் பண்ணிய நாட்டுக்கோழி ஒன்று ஒன்றா அழகா போட்டு தேவையான தண்ணி சேர்த்து மூன்று விசில் மூடி வைக்கலாம். சீரக சம்பா அரிசி வாஷ் பண்ணி இருபது நிமிடங்கள் சோக் பண்ணுங்க. அரிசியை கோழி கலவையோடு சேர்த்து கிளறி ஹை ஃப்ளேம் ஐந்து நிமிடங்கள், லோ ஃப்ளேம் பதினைந்து நிமிடங்கள் குக்கிங். வாவ், நாட்டுக்கோழி பிரியாணி ரெடி! அரோமா, ஜூசி கோழி, சீரக சம்பா அரிசி எல்லாம் ஒரே பிளேட்ல. வாழையில போட்டு வெங்காயம், முட்டை, நாட்டுக்கோழி குழம்பு, செம டேஸ்ட். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கமெண்ட் சொல்லுங்க. நெக்ஸ்ட் ரெசிபியில மீட் பண்ணலாம். Bye bye.